ஒப்பாரி தமிழனை ஓரணியாக்கி ஒப்பாரும் இக்காரும் இல்லாத தலைவன் வேவை பேரணியாக்கி தமிழ்த் தேசியத்தின் காரணியான எமுயிரண்ணன் செந்தமிழன் அண்ணன் சீமான் உள்ளிட்ட யாவருக்கும் எழுச்சியும் புரட்சியுமான மாலை நேரத்து வணக்கங்கள் இன விடுதலை களத்தில் ஈமானாக வந்திறங்கிய எங்கள் அண்ணன் சீமானின் கரத்தை பிடித்து சின்னஞ்சிறு பிள்ளைகள் நட்டு வைத்த தமிழ் தேசிய அரசியல் எழுந்து நிமிர்ந்து இதோ எட்டு விழுக்காட்டை தொட்டு விட்டது அங்கீகாரத்தை பெற்றுவிட்டது ஆணையத்தின் கோட்டை தொட்ட நாம் தமிழர் கட்சிக்கு அதிகாரத்தின் கோட்டையை தொடுவதற்கான கேட்டை திறந்துவிடும் வாய்ப்பை காலம் இதோ தந்திருக்கிறது அது விக்கிரவாண்டிக்கு வந்திருக்கிறது சர்க்கரை தமிழ் பேசி அக்கறையாய் அரவணைக்கவும் அதிகாரத்தை கருவறுக்கவும் விக்கிரவாண்டி மக்களுக்கு நாம் தர வேண்டியது இல்லைதான் ஆனால் விக்கிரவாண்டி இப்போது திமுக ஓட்ட விக்கிராண்டி என்று மாறி போனதனால் நாம் இது குறித்து திரும்ப திரும்ப பேச வேண்டிய தேவை இருக்கிறது பிறன்பு கொண்ட பெற்றோர்கள் பெரியவர்கள் நான் சுருக்கமாக பேச விரும்புகிறேன் ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலம் முடிந்து போனது வந்தபோது இந்த அரசின் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள் அதில் நூறு வாக்குறுதிகளை கூட இதுவரை நிறைவேற்றவில்லை ஆனால் வெட்கமே இல்லாமல் நாட்டின் முதலமைச்சர் பேசுகிறார் நாங்கள் தொண்ணூத்தி எட்டு விழுக்காட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று முழு போய் பேசுகிறார் நாங்க என்ன கேட்கிறோம்னா மிஸ்டர் ஸ்டாலின் நீங்கள் வாக்குறுதி கொடுத்த பட்டியல் இருக்கு இல்லையா அந்த பட்டியலை கையில் எடுத்துட்டு ஒரு பேனாவை கையில் எடுத்து எதை எதெல்லாம் நிறைவேற்றினீங்கன்னு ஒரு டிக் அடிச்சு வெளியிடுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் இதை கேட்டால் முதலமைச்சர் நந்திரிமா சொல்றாரு திமுக ஆட்சியின் சாதனைகளை பேசுவதற்கு ஒரு நாள் போதாது தெரியுமா அப்படியே மைக்க கொடுத்தோம்னா அண்ணன் சீமான் மாதிரி ஐம்பத்தெட்டு அருவாலை வச்சு மு க ஸ்டாலின் அறுத்து தள்ளிடுவாரு கழுத பேசுறாரு அப்ப அப்ப அவர் சொன்ன பொய்யை அப்படியே முழு அமைச்சரவையும் ஆமா ஆமா மு ஸ்டாலின் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் சொல்லி முழு அமைச்சரவையும் பேசிக் கொண்டிருக்கிறது பெற்றோர்கள் பெரியவர்கள் நாங்கள் கேட்க விரும்புவது ஒன்றே ஒன்றுதான் இப்ப பிரிட்டன்ல இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் உமாங்கிற ஒரு அம்மா தமிழர் வந்து பதவி ஏற்றிருக்கிறாங்க அதற்கு மு க ஸ்டாலின் வாழ்த்து சொல்லி இருக்கிறார் வாழ்த்து சொல்ல வேண்டியதுதான் நாங்கள் கேட்கின்ற கேள்வி எங்கோ இங்கிலாந்திலே வாழ்த்து சொன்ன முக்க ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஏழு தாலி அருந்து விழுந்துருச்சு ஐயா அது குறித்து ஒரு நாள் ஒரு வார்த்தை பேசுவீங்களான்னு கேட்டால் பேசுவதற்கு தயாராக இல்லை எங்களுக்கு என்ன வருத்தம்னா தொடர்ச்சியாக நாலொரு மேனையும் பொழுதொரு வண்ணமும் டாஸ்மாக பத்திய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு இப்ப நேத்து வந்திருக்கு இனி செப்டம்பர் மாசத்துல இருந்து வாங்கின பாட்டில திருப்பி கொடுத்தா பத்து ரூபா திருப்பி தர போறாங்களாம் இது எங்க கொண்டு போய் தெரியுமா விடு விடுவோம் இத்தனை நாள் டாஸ்மாக் வாசல் பெரிய பஞ்சம் இனிமேல் கையில ஒரு கோனிசாக்க வச்சுக்கிட்டு தெருதுருவா திருவா போய் பாட்டில் பிறக்கிற நிலைமைகள் தான் இது கொண்டு போய் விடும் இதுதான் திட்டமா இதுதான் தேவையா நாங்க என்ன கேட்கிறோம் நாங்க என்ன கேட்கிறோம் பெற்றோர்கள் பெரியோர்கள் இந்த அரசு இந்த ஆட்சி இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருவண்ணை நல்லூரில் திருவண்ணை நல்லூர்ல ஒருத்தர் சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாரு இது குறித்து எங்களுடைய மரியாதைக்குரிய சித்தப்பா எடப்பாடி அவர்கள் ஒரு ட்வீட் போடுறார் என்ன போடுறாருன்னா திருவண்ணை நல்லூரில் இந்த மாதிரி இந்த மாதிரி

கொண்டு வந்தப்ப காக்காவுக்கு கக்கா கழுவிக்கிட்டு இருந்துச்சாரான்னு கேட்டார் எடப்பாடி வைக்கிற எல்லா சாட்டும் செப்பல் சாட்டு தான் பதில் இல்ல நீங்க கள்ளக்குறிச்சியிலேயே பத்து லட்சம் கொடுத்தான் செத்தவன் குடும்பத்துக்கு கொடுத்த போது மற்ற அத்தனை கட்சி தலைவர்களும் அமைதியாக இருந்தாங்க இந்த மண்ணிலேயே ஒரே ஒருவன் தான் என்ற அயோக்கிய பலுகளா ஒரு மின்சார ஊழியன் பணியின் போது இறந்தால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஒரு ராணுவ வீரன் இறந்தால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆனால் கொழுப்படுத்து போய் ஒருத்தன் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தாம்னா என் வரி பணத்துல பத்து லட்சம் நீ எப்படா கொடுப்ப நம்முடைய அண்ணன் செந்தமலன் சீவா கேட்டபோது போது இந்த திமுக ஊப்பு என்ன தெரியுமா சொன்னா சீச்சி சீமான் இப்படி பேசலாமா பேசலாமா அது அவன் என்ன செத்து இருந்தாலும் இது வந்து செத்துவன் குடும்பத்துக்காக தானே கொடுக்குறோம் இது அந்த குடும்பத்தை கொச்சப்படுத்துறது இல்லையான்னு சொல்லி அத்தனை திமுக இரநூறு ஊப்பியும் சொன்னான் நேற்று முன்தினம் பெற்றோர்களை மாண்புமிக்க சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மகாதேவன் அவர்கள் கேட்டிருக்கிறார் இந்த ஆட்சியை பார்த்து கேட்டிருக்கிறார் மு ஸ்டாலினின் விக்கு மண்டையிலே கொட்டு வைத்து கேட்டிருக்கிறார் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பதிவு செய்கின்றோம் பெற்றோர்களே நேற்றைய தினம் தலைமை நீதிபதி மகாதேவன் உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மகாதேவன் கேட்டதை எட்டு நாட்களுக்கு முன்பாகவே எங்கள் உயர் நீதிமன்றத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமலன் கேட்டு கேட்டுவிட்டார் நாங்க என்ன சொல்றோம் சீமான் இப்படி பேச பேசி கதறி அத்தனை இரநூறு ரூபாய் ஊப்பியும் ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு எங்க அண்ணன் சீமான வந்துட்டாரு ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு வந்து வரிசையில நில்லு ரெண்டு மடக்கு வாங்கி மடக்கு மடக்குன்னு கூடி அப்பவாவது உனக்கு புத்தி வருதானு பாப்போம் ஏங்க கையக்கையே தட்டி விட்டுறாதீங்க ஏற்கனவே வழக்கு நான் கள்ளச்சாராயத்தை சொன்னேன் ஏன்னா இப்போதான் வழக்கு முடிஞ்சு பத்து நாள் இதுல இருந்துட்டு வந்திருக்கிறேன் நான் அதனால பெற்றோர்களை சுருக்கமாக பேச விரும்புகிறேன் எனவே பெற்றோர்கள் பெரியோர்கள் நாங்கள் ஒன்றே ஒன்றை நிறுவ விரும்புகிறோம் இந்த விக்ரவாண்டி தொகுதி என்பது ஒட்டுமொத்த நாம் தமிழக கட்சியின் விசிட்டிங் கார்டாக அடையாள அட்டையாக நாங்கள் மாற்ற விரும்புகிறோம் இங்க இருக்கிற அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு போறோம்னு வச்சுக்கோங்க சென்னைக்கு எந்த வேலையாக போனாலும் சொந்த வேலையாக போனாலும் அந்த வேலையை முடிச்சுட்டு எங்க ராவணன் குடியில் போய் அண்ணன் சீமானன் பார்த்து ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு கறிக்கஞ்சி அடிச்சுட்டு தான் வருவோம் அது இனி வருகின்ற காலங்களில் இந்த விக்ரவாண்டி தொகுதி நாங்க கடந்து போகின்ற போது விக்கிரவாண்டி தொகுதிக்கு வருவோம் வந்து எங்க இந்த தொகுதி எப்படி இருக்கு எது இருக்குது எங்க தங்கச்சி அபிநயாக்கு போன போடுவோம் அம்மா தங்கை அபிநயா காண குப்பத்துல மூணாவது தெருவுல நாலாவது சந்தில சிமெண்ட் ரோடு பள்ளமா பள்ளமா இருக்குன்னு நீ பாக்கலையானு கேட்போம் என்று சொல்லி தொடர்ச்சியாக இந்த தொகுதியை நாங்கள் விக்ரவாண்டி தொகுதியை தமிழ்நாட்டின் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் அல்ல இந்தியாவின் நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று தொகுதிகளில் முதன்மையான தொகுதியாக மாற்றுகின்ற கனவை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம் இருபத்தி ஆறு தேர்தலில் தொகுதியின் வளர்ச்சியை கொண்டு வந்து நாங்கள் காண்பிப்போம் ரெண்டு ஆண்டுகளில் நாங்கள் முன்வைத்த வளர்ச்சியை பார்த்தீர்களா என்று கேட்போம் இது சுயநலமா என்று கேட்டால் கலைஞரின் வரியில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆகாரத்திற்காக சாப்பிட்டு விட்டு தடாகத்தை சுத்தம் செய்கிறதே ஒரு பொதுநலம் கலந்திருக்கிறது எனவே உறுதியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன் மற்ற கட்சிகள் வெற்றி பெற்றால் வெற்றிக்கு பின்பாக பார்ட்டி வைத்து கொண்டாடுவார்கள் ஆனால் இந்த தொகுதியில் நாம் தனது வெற்றி பெற்றால் எங்கள் கொண்டு வந்து விக்கிரவாண்டிகள் வைத்து நாங்கள் கொண்டாடுவோம் மே பிரபாக மீது சத்தியம் என்று சொல்லி பள்ளியில் தமிழ் வழியில் தான் படிச்சேன் முயற்சி எடுத்து தவறி போச்சு பரவாயில்ல அடுத்தது வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் நாம் தமிழர்